ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நம்ம போன வீடியோவில் நாச்சியார் திருமொழியில் தையொரு திங்கள் பாசுரங்களில் முதல் 6 பாசுரங்களையும் அதனுடைய வியாக்கியானத்தையும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ செஷனில் இந்த 7, 8, 9, 10 இந்த 4 பாசுரங்களும் அதனுடைய வியாக்கியானத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். யாராவது முன்னாடி வீடியோவை பார்க்கலன்னா அதை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க, இதனுடைய கண்டினியூட்டி உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ 7வது பாசுரத்தை முதல்ல நான் சேவிக்கிறேன், எல்லாரும் கவனிக்கலாம். காயுடை நெல்லோடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவலமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேசமுன் அளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலைப்புகழ் தரக்கிற்றையே. காய் உடை நெல்லோடு கரும்பு அமைத்து. காய் உடைனா நல்ல பசு நெல், ரொம்ப முத்தி போன நெல்லெல்லாம் இல்லை, பசு நெல்லோட ஒரு பக்கம் பசு நெல் அந்த கதிர் வச்சிருக்கேன், இன்னொரு பக்கம் கரும்பு உனக்காக வச்சிருக்கேன் காமதேவா. உனக்கு நான் எவ்வளவு உனக்கு கமிஷன் கொடுத்தாதானே நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவ. ஸோ முதல்ல உனக்கு நான் என்ன பண்ணுறேன், உனக்கு பிடிச்ச ரொம்ப முத்தின நெல்லாம் உனக்கு பிடிக்காது, பசு நெல்லாக ஒரு பக்கம் வச்சிருக்கேன், இன்னொரு பக்கம் கரும்பை வச்சிருக்கேன். கட்டி, கட்டினா வெள்ளைக்கட்டி, கருப்பு கட்டி, கருப்பட்டின்றால அந்த வெள்ளை கட்டி வச்சிருக்கேன். இன்னொரு பக்கம் அரிசி, பச்சை அரிசி வச்சிருக்கேன். அங்கே நெல்லு தான் வச்சேன், இப்போ அங்கே அரிசியும் சேர்த்து வச்சிட்டேன். அவல் வச்சிருக்கேன். இப்போ வெல்லம், அரிசி, அவல், அதுவும் இல்லாமல் பசு நெல், கரும்பு, இதெல்லாம் நான் உனக்கு வச்சிருக்கேன். இதெல்லாம் வச்சது மட்டும் இல்லாம வாய் உடை மறையவர் மந்திரத்தால். அது என்ன மறையவர்னா வேதியர் தெரியும், அதாவது வேதம் ஓதுறவர். வாய் உடை அதாவது வேதம் எல்லாருக்குமே தெரியும், ஆனா ராகத்தோட வேதம் ஓதுறது ரொம்ப நல்லது. நான் ராகத்துடன், அதாலதான் வாய் உடை, அந்த ஸ்வரத்தோட ஓதுற அந்த அந்தணர்களுடைய மந்திரத்தால், அவங்களுடைய மந்திரம் சொல்ல சொல்ல அதை முன்னிட்டு மன்மதனே நான் உன்னை வணங்குகின்றேன். அதாவது வெறுமா உன்னை ஒரு ஹாய் பாய் சொல்லலை நான். எதுக்கு சொல்றேன், உனக்கு இவ்வளவு நான் சுசுரூஷ பண்ணிருக்கேன். என்ன பண்ணிருக்கேன், பசும் நெல்லு கொடுத்துருக்கேன், கரும்பு கொடுத்துருக்கேன், வெள்ளை கட்டி கொடுத்துருக்கேன், அரிசி, அது பச்சை அரிசி அது கூட, அப்புறம் அவல், இதெல்லாம் கொடுத்தது மட்டும் இல்லாம நல்ல தேர்ந்த நல்ல ஸ்வரத்துடன் வேதங்களை சொல்லக்கூடிய அந்த அந்தணர்களுடைய மந்திரத்தினால் மன்மதனே உன்னை நான் வணங்குகின்றேன். தேசமுன் அளந்தவன் திருவிக்கிரமன். இந்த தேசத்தை தன்னுடைய 2 அடிகளால் அளந்தவன். 3 அடி மண்ணு கேட்டு 2 அடியாலேயே அளந்தவன். ஆண்டாளுக்கு இந்த திருவிக்கிரம அவதாரம் ரொம்ப பிடிக்குமா. அதனாலதான் அங்கங்கங்கங்க ஓங்கி உலகளந்த உத்தமன் பைபாடி அப்படின்னுவா. அது மாதிரி அடிக்கடி நம்ம பின்னாடி பார்த்துட்டே இருப்போம். அடிக்கடி திருவிக்கிரமனை சொல்லுவா. ஏன் திருவிக்கிரமன் அவதாரம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, இதான் ரொம்ப எந்த சம்ஹாரமும் எந்த யாரையும் வதம் பண்ணாம இருக்கிற அவதாரம் தான் இந்த திருவிக்கிரம அவதாரம். தன் பலி சக்கரவர்த்திக்கே மறுவாழ்வு கொடுத்த அவதாரம் இது. யாரையுமே இதுல வதம் பண்ணவே இல்லை பெருமாள். அதனால இந்த திருவிக்கிரம அவதாரத்தை பிடிக்கும். எப்பயுமே பிராட்டிக்கு யாரையாவது வதம் பண்ணாலே பிடிக்காது. ஏன்னா அவ தயாகுணம் கொண்டவள் இல்லையா. அதனாலதான் தேசிகர் தயா சதகம்னு அவ மேலேயே பாடியிருக்கிறார். அவ்வளவு தயவுளம் கொண்டவளுக்கு ராமனா ராவணன் அழிச்சான், கிருஷ்ணனா கம்சன் அழிச்சான். அது மாதிரி ஒவ்வொரு அவதாரத்துல நரசிம்மரா இரண்யகசிப வதம் செய்தார். இது மாதிரி ஒவ்வொரு அவதாரத்தையும் ஒவ்வொரு அரக்கர்களை வதம் செய்தார். ஆனா அந்த திருவிக்கிரம அவதாரத்துல மட்டும் தனக்கு பிரச்சனை பண்ண அந்த பலி சக்கரவர்த்திக்கு கூட நல்ல ஏன்னு கேட்டா பிரகலாதனுடைய பின்னோடி வந்தவர் தான் அவர். அதனால அவருக்கும் நல்வாழ்வு அளித்தவர் திருவிக்கிரம அவதாரம். அதனால ஆண்டாளுக்கு திருவிக்கிரம அவதாரம்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த திருவிக்கிரம அவதாரத்தை முன்னிட்டு பல இடங்கள்ல அவ பாசுரங்களை சேவிச்சிருக்கா. அதான் இந்த இடத்துல பாருங்க, தேசமுன் அளந்தவன் திருவிக்கிரமன். இந்த தேசத்தையே தன்னுடைய முன் கால்களால் அளந்து அதுக்கப்புறம் இன்னொரு காலால் வானத்தையும் அளந்தான் அந்த திருவிக்கிரமன். திரு கைகளால் என்னை தீண்டும் வண்ணம், அவனுடைய கைகள் என்னை தீண்டணும். முன்னாடி அவன் கண்ணுதான் என்னை பார்க்கணும்னு சொன்னேன், இப்ப அவன் கை என்னை தீண்டணும். அதுக்கு அடுத்தது அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறான். சாய் உடை வயிறும், என்னுடைய ஒளி பொருந்திய வயிறு, சாய்னா அப்படியே பல பல பலன்னு இருக்கிற என்னுடைய வயிறும், என் தட முளைகளும் என்னுடைய மார்பகங்களும். நான் போன தடவை சொல்ற மாதிரி இப்பயே சொல்றேன், இதை எப்பயுமே நம்ம காம பார்வை கொண்டு பார்க்க முடியாது. ஒரு பரமாத்மா ஒரு ஜீவாத்மா கிட்ட நாம எல்லாருமே பரமாத்மாவினுடைய ஆட்பட்ட ஜீவாத்மாக்கள். அவன் ஒருத்தன் மட்டும்தான் புருஷோத்தமன். நாம எல்லாருமே அவனுடைய நாயகிகள் தான். இதுல நாயிகா பாவத்துடன் அவ பாடியிருக்கா. அதனால தவிர இதுல எந்தையும் நீங்க காம பார்வை கொண்டு பார்க்கவே கூடாது. தரணியில் தலை புகழ் தரக்கிற்றியே, இந்த பூமியில என் பேரையும் மற்றவங்க அறிஞ்சிக்கிற மாதிரி பண்ணு. அதாவது அவன் என்னை தீண்டனும், என்னுடைய வயிறும் என் மார்பகங்களும் அவனுக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல, இந்த தரணிகள்லாம் இந்த உலகத்துல எல்லாம் புகழ் பெற்று இருக்கணும், அதுக்கு நீ ஏதான வழி பண்ணு மன்மதனே அப்படின்னுட்டு இந்த பாசுரங்களை சேவிக்கிறா. இந்த பாசுரத்தை நம்ம திருப்பி சேவிக்கலாம். காயுடை நெல்லோடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவுளமைத்து வாய்வுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேசமுன் அளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாய்வுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலைப்புகழ் தரக்கிற்றையே. இதுக்கு அடுத்ததா 8வது பாசுரத்தை பார்க்கலாம். இந்த 8வது பாசுரத்தை அவ என்ன சொல்றான்றதை நம்ம இந்த முதல்ல பாசுரத்தை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா அதனுடைய வியாக்கியானத்தை நான் சொல்றேன். மாசு உடை உடம்போடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதும் உண்டு தேசு உடை திரள் உடை காமதேவா நோக்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டாய் பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலை உடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்றும் இப்பேறு எனக்கு அருளு கண்டாய். இதுல என்ன சொல்றா பாருங்க. மாசுடை உடம்போது நான் அவனை நினைச்சு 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 ஏதோ ஒரு வேளை சும்மா குளிச்சுட்டு போறேன். நன்னாலாம் அப்படியே அகிர் புகைகள்லாம் போட்டு நல்ல நறுமலர்கள்லாம் போட்டு நான் குளிக்கல. ஏதோ நோம்பு நோக்கிறதால ஏதோ ஒரு சொம்பு மொண்டு குளிச்சுட்டோ இல்லை ஒரு முறுக்கு போட்டோ வந்துடுறேன். மாசுடை உடம்பு தான் இப்போ எனக்கு. என் உடம்பு இப்போ கொஞ்சம் அழுக்காதான் இருக்கு, எனக்கே தெரியறது. நான் தலை உளறி இருக்கு. எப்போ பார்த்தாலும் தலை குளிக்கிறதால தலையில இதெல்லாம் அலங்காரம்லாம் பண்றதில்லை. அதனால தலையெல்லாம் என்னவா இருக்கு, ஒரு மாதிரி பரட்டையாக தான் இருக்குது தலை. இப்போ வாய்ப்புறம் வெளுத்து. இப்போ நான் எந்த நல்ல சாப்பாடும் சாப்பிட்றது இல்லை, அதனால தாம்பூலம்லாம் நான் போட்டுக்கிறது கிடையாது. அதனால என்னுடைய வாய்ப்புறம், என்னுடைய வாய் உதடு வெளுத்து போய் கிடக்கிறது. ஏன்னா தாம்பூலம் போட்டால் தான் செவக்கும். இந்த காலத்துலலாம் லிப்ஸ்டிக்கு லிப் கிளாஸ்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவா, தன்னுடைய உதடு அழகுக்காவ தாம்பூலம் தான் போட்டுப்பா. இப்போ நான் அதெல்லாம் போட்டுக்கிறதே இல்லை அப்படின்னு ஆண்டாள் இங்கே சொல்கிறா. ஒரு போதும் உண்டு, ஒரு வேளை தான் சாப்பிட்றேன். இப்போ நினைக்கலாம், அப்போ ஒருவேளை ஆண்டாள் சாப்பிட்றாள் பரவாயில்லையே அப்படின்னு. அந்த ஒரு வேளை கூட நான் எதுக்கு தெரியுமா சாப்பிட்றேன், நாளைக்கு அந்த கண்ணன் வந்து என்னை வான்னு சொன்னா நான் எழுந்துக்கிறதுக்கு எனக்கு தெம்பு வேணும்ல, அவன் நாமக்களை பாடுறதுக்கு எனக்கு தெம்பு வேணும், உனக்கு நான் பூஜை பண்றதுக்கு எனக்கு தெம்பு வேணும்ல, அதனால ஒரு போதும் உண்டு ஒரு வேளை சாப்பிட்டு தேசு உடை திரள் உடை காமதேவா, நல்லா தேஜஸா இருக்கியே நீ காமதேவா, இவ்வளோ நான் எப்படியெல்லாம் இருக்கேன் பாரு, உடம்பு அழுக்கா இருக்கே, தலை பரட்ட மாதிரி இருக்கேன், வாய்ப்புறெல்லாம் உதடெல்லாம் வெளுத்து போயிருக்குது, ஒரு வேளை சேர்ந்து அப்படியே ரொம்ப வீக்கா இருக்கேன், ஆனா நீ எவ்வளோ தேஜஸா இருக்க காமதேவா. நோக்கின்ற நோன்பினை குறிக்கோள், நான் எவ்வளோ உனக்காக நோன்பு நோக்கிறேன் பாரு. நான் இப்போ என்னுடைய பிசிக்கல் அப்பீரியன்ஸ்லாம் இப்போ நீ நோட் பண்ணிக்கோ, நான் நல்லா இருக்கிற நான் இப்போ ஏன் இப்படி இருக்கன்ற எல்லா பாயிண்ட்டையும் நீ குறிக்கோள், குறிப்பு எடுத்துக்கொள்.
பேசுவது ஒன்று உண்டு இங்கு. நான் ஒன்னே ஒன்று உன்னை கேட்டுக்கிறேன். இப்போ நான் இப்போ உன்கிட்ட ஒன்னே ஒன்று பேச போறேன், அதை நீ ஞாபகம் வச்சிக்கோ. எம்பெருமான் பெண்மையை தலை உடைத்து ஆக்கும் வண்ணம். அதாவது என் பெருமாள் இருக்கானே அவனுடைய தலை உடைத்து ஆக்கும் வண்ணம். அவனை வந்து என்னைக்கும் என் கூடவே நிலையா நிக்கணும், தலைக்கு நிலையா நிக்கணும். அந்த பெருமாளை என் கூட எப்பயுமே நிலையா பக்கத்துல ஸ்டாண்டர்டா இருக்கணும். ஜஸ்ட் வந்து பார்த்துட்டெல்லாம் போகக்கூடாது. கேசவ நம்பியை கால் பிடிப்பான். கேசவன், கேசி என்ற அழக்கியை அழித்ததால் அவன் கேசவன். நம்பி, நம்பினாலே நல்ல குணங்கள் கொண்டவன். இப்ப திருக்குறுங்குடியில பார்க்கலாம், வைணவ நம்பி பார்த்திருக்கோம். நம்பினாலே திருக்கச்சி நம்பி, நம்பினாலே எல்லா விதமான நற்பண்புகளும் உடையவன். அப்படியே கால் பிடிப்பான் என்னும் இப்பேரென கருளு கண்டாய். அவனுடைய காலை நான் பிடிக்கணும். முதல்ல அவன் என்ன பிடிக்கணும்னு நான் கேட்டேன், அது முடியுமோ முடியாது. ஜஸ்ட் நான் அவன் காலையாவது பிடிக்கிறேனே, நான் காலை பிடிச்சா அப்புறம் மனசை பிடிச்சிடுவேன். அதனால அவன் காலை நான் பிடிக்கிறதுக்காக எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கூட எனக்கு, அதுக்கு நீ எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு பெருமாளை பாதாதி கேசமாய் தான் பார்க்கணும். அவனுடைய கால்களை பாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் அவனுடைய கால்கள் இடுப்பு திருப்பானாழ்வார் மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாதாதி கேசமாய் போகணும். அதான் ஆண்டாள் இங்க சொல்றா, அந்த கேசவ நம்பியை கால் பிடிக்கிறதுக்காக எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கூட அப்படின்னு காமதேவன் கிட்ட கேட்கிறான். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய வியாக்கியானம். இந்த பாசுரத்தை நான் இன்னொரு தடவை சேவிக்கிறேன். மாசு உடை உடம்போடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதும் உண்டு தேசு உடை திரள் உடை காமதேவா நோர்கின்ற நோன்பினை குறிக்கோள் கண்டாய் பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலை உடைத்து ஆக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கருளக் கண்டாய். இது 8வது பாசுரம். அடுத்தது 9வது பாசுரத்தை பார்க்கலாம். தொழுது முப்போதும் அடி உன் அடிவணங்கி தூமலர் தூய் தொழுது ஏத்துகின்றேன் பழுது இன்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுது அழுது அலமந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனைக்கு உரைக்கும் கண்டாய் உழுவது ஓர் எருத்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஒக்குமே. இதுல என்ன சொல்றா, இப்போ ஒரு விவசாயி 2 எருதுகளை வச்சுட்டு அந்த நிலத்தை ஃபுல்லா உழறான். நிலத்தை ஃபுல்லா உழறான். உழுதது மட்டும் இல்லாம அத நுகம்னு சொல்லுவாரு, அந்த 2 எருதுக்கு நடுவுல போடுற நுகத்தடி, அந்த நுகத்தடியை வச்சு அதுங்களை இங்கிருந்து போ அப்படின்னு திருத்துறான். திருத்துறது மட்டும் இல்லாம அதுங்களை ஃபுல்லா பட்டினி போடுறான் அந்த விவசாயி. அதுங்கிட்ட வேலையும் வாங்கிட்டான், அதுங்களுக்கு சாப்பாடும் போடலை, அதுங்களை அடிச்சும் துரத்துறான். அது போல நீ என்ன பண்ணாத, நான் உனக்கு முப்பொழுதும் முன்னடங்கி வழுதி தொழுது தொழுது வேண்டி வேண்டி 3 வேளையும் உன்னை காலை பிடிச்சி வணங்குறேன், உனக்காக பூக்களை தூவறேன், உனக்காக உன்னை வந்து நான் திருப்பி திருப்பி அந்தணர்களை கொண்டு மறைவர்களை கொண்டு உனக்காக நிறைய நான் பாட்டெல்லாம் பாடுறேன். அதுக்காக நீ என்ன பண்ணணும், இவ்வளோ நான் பண்றதுக்கு பழுதின்றி இதுக்கு இவ்வளோ பண்றதுக்கு நீ எந்தவித பிரச்சனையும் இல்லாம என்ன பாற்கடல் வண்ணனுக்கே, அந்த திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள அந்த பெருமாளுக்கே என்னை பணி செய்ய வைக்கணும், அந்தரங்க கைங்கரியம் செய்ய வைக்கணும். சும்மா நான் அங்கே போய் உக்காந்துட்டு பூ போட்டுட்டு போட்டு பாமாலையும் பூமாலையும் போட மாட்டேன். அங்கே நான் அவனுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்யணும், அவனுடைய நாயிகாவாக நான் மாறணும். அப்படி நீ எனக்கு பண்ணலைன்னா அழுது அழுது அம்மா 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 அழுது விக்கி விக்கி அலமந்து விக்கி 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 அழுது நான் அழும்போது அப்போ உனக்கு உரைக்கும் தெரியுமா, ஐயோ இந்த பொண்ணு இப்படி அழறதே அப்படின்னு உரைக்கும். அப்போ நீ என்ன நினைச்சு எதை அது கம்பேர் பண்றா, இந்த எருது கூட கம்பேர் பண்றா. அந்த எருதுகிட்ட இருந்து எல்லா வேலையும் வாங்கிண்டே அதனுடைய நுகத்தடியாலேயே அதை பட்டினி போட்டு அதை திருத்தி அடிக்கிற ஒரு விவசாயி உடைய மோசமான செயல் போல உன் செயல். உனக்காக நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன், நீ எனக்காக அந்த பாற்கடல் வண்ணன் கிட்ட போய் சொல்லு, நான் அவனுக்கு அந்தரங்க கிரியைகள் பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரங்கள் மூலமா சொல்றான். தொழுது முப்போதும் உன் அடிவணங்கி தூமலர் தூய் தொழுது ஏத்துகின்றேன், பழுது இன்றி பாற்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுது அழுது அலமந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். உழுவது ஓர் எருத்தினை நுகங்கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஒக்குமே. இப்ப அதுக்கு அடுத்தது பலஸ்ருதின்றத 10வது பாசுரம். பலஸ்ருதினா இப்ப நம்ம இந்த 9 பாசுரங்களை சேவிச்சோமே, இந்த 9 பாசுரங்களை சேவிக்கிறதால நமக்கு என்னெல்லாம் பயன் கிடைக்கும் அப்படின்றத ஆண்டாள் இந்த பலஸ்ருதி மூலமா நமக்கு விளக்கம் கொடுக்கிறான். இப்போ இதை நான் பாசுரத்தை சேவிக்கிறேன். கருப்புவில் மலர்கனை காம வேலை கழலினை பணிந்து அங்குவோர் கரி அலற மறுப்பினை ஒசித்து புல்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடு என்று பொறுப்பு அன்ன மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்பி உடை இன்தமிழ் மாலை வல்லார் விண்ணவர்கோன் அடி நண்ணுவாரே. இதுல அவ என்ன சொல்றா பாருங்க. இந்த கரும்பு வில் மலர்கணை காமவேலை, இந்த மலர்கணைகளை கொண்ட அந்த காமதேவனுடைய கழலினை, அவனுடைய கால்களை நான் பணிந்தேன். அவனுடைய கால்களை பணிந்தேன். யாருக்காக பணிந்தேன்? அந்த கரியல் புற அந்த கம்சனுடைய அரண்மனை வாசல்ல இருக்கிற குவளையா பீடம் என்ற யானையினுடைய கொம்பை உடைத்த அந்த கண்ணன், புல்லின் வாய் பிளந்த அந்த மணிவண்ணன், புல்லின் வாய்னா அந்த பகாசுரன் என்ற பறவை, அரக்க பறவையை அதனுடைய வாயை பிளந்த அந்த கண்ணனுன் மணிவண்ணனுக்கு என்னை வகுத்து விடு, அந்த பெருமாளுக்கே என்னை சேர்த்து வச்சிடுன்னு சொல்லிட்டு நான் அந்த காமதேவனை வணங்கினேன். பொறுப்பன்ன மாடம் பொலிந்து தோன்றும், அதாவது மலை போல மாடங்களை கொண்ட பொலிந்து இருக்கக்கூடிய புதுவையர், புதுவை அப்படின்னாலே ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அர்த்தம். மலை போல மாடங்களை கொண்ட அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய தலைவன் விட்டுஜித்தன் கோதை. எங்கேயுமே இவ தான் ஆண்டாள் அப்படின்னு சொல்லிக்க மாட்டா. தன்னுடைய ஆச்சாரியன் தன் திருத்தோப்பனாருடைய பேர் சொல்லிட்டு தான் சொல்லுவா. அந்த விட்டுஜித்தன் கோதை விருப்புடை தமிழ் மாலை வல்லார். இப்ப அவ இதெல்லாம் விருப்பமா சேவிச்சா, இந்த 9 பாசுரங்களை இந்த விருப்பமா சேவிச்சா விண்ணவர் கோனடி நன்னுவாரே. விண்ணவர், விண்ணவர்னா யாரு? அந்த வைகுண்டத்துல இருக்க என் தலைவனுடைய திருவடிகளை அடைவரே அப்படின்னு சொல்றா. இவ்வளவு நான் கஷ்டப்பட்டு காமதேவனுக்கு வழிபாடெல்லாம் பண்ண, நீங்க அதெல்லாம் பண்ண வேண்டாம், இந்த 9 பாசுரத்தை சேவிச்சிடுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? வைகுண்டத்துல இருக்கிற என் பெருமானுடைய திருவடியை பற்றிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க இவ்வளவு கஷ்டப்படவே வேண்டாம், இந்த 9 பாசுரத்தை மட்டும் சேவிக்க கொஞ்சோண்டு கஷ்டப்படுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆண்டாள் இந்த தையொரு திங்கள் பாசுரமா மூலமா நமக்கு விளக்கி சொல்றான். இதை எல்லாரும் நம்ம தினமும் டெய்லி ஒரு தடவை இதை படிக்க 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 நமக்கு நல்லா மனப்பாடம் ஆயிடும். மனப்பாடம் ஆகிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய உயிரெழுத்து மெய்யெழுத்துக்களை என்னைக்கு நமக்கு நல்லா நல்லா மனப்பாடமா இருக்கு இப்போவும், அது போல இந்த நாச்சியார் திருமொழியும் நமக்கு நல்லா மனப்பாடம் ஆகணும்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட வேண்டிட்டு இதனோட என்னுடைய முதல் 10 பாசுரங்களை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த நாமமாயிரம் பாசுரங்களை மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.